குலதெய்வமான ஸ்ரீ பொடம்புல சுவாமி ஸ்ரீ பொன்முத்து சுவாமி அங்காள பரமேஸ்வரி அம்மன் துணையுடன் இந்த நாள் இனிய நாளாக அமைய அனைவரின் அவரவர் குலதெய்வம் காத்து அருள் பாலித்து பிரம்மாண்ட வெற்றியை கொடுக்க வணங்குகின்றேன் இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காடும் அனைத்து சொந்தங்களுக்கும் என்னுடைய நல் வாழ்த்துக்கள் மகர ராசிக்காரங்க பொதுவாகவே ரொம்ப நல்லவங்க மகர ராசிக்காரங்க உழைப்புக்கு பேர் போனவங்க உழைத்து மற்றவர்களை காப்பாற்றக்கூடியவர்கள் பாசம் நேசம் அப்படிங்கறது உணர்ந்து எல்லாத்துக்காகவும் தன்னுடைய தியாகத்தை கொடுத்து இந்த உயிர்ப்பித்து ஒரு குடும்பத்திற்காக உழைப்பக்கூடியவர்கள் அவங்கள வந்து நல்லா புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா தன்னுடைய துணையோ இணையோ இல்லை தன்னுடைய பிள்ளைகளோ மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி அடைவார்கள் அப்படிங்கிறது தான் நிதர்சன உண்மை மகர ராசிக்காரங்களே பேரு பே மகர ராசிக்காரல திருமணம் செய்வது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு புத்திசாலித்தனம்னு சொல்லலாம் ஏன்னா கூட வாழக்கூடியவங்க மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா அவங்களோட வாழ்கின்ற காலத்தில் உண்மையாகவும் நேசத்துக்கு உடையவர்களாகவும் நிறைய பிரச்சனைகள் இருந்து உங்களை விடுபட்டு கொண்டு வருவர்களாகவும் உழைப்புக்கு பேர்போனவர்களாகவும் பதவிகளில் மிகப்பெரிய உயரத்தை அடையக்கூடியவர்களாகவும் வாழ்க்கையில ஒரு முக்கியமான ஒரு வாழ்க்கை அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியவர்களாகவும் மகர ராசிக்காரங்களை நீங்க நம்பலாம் மகர ராசி என்னதான் சனி வீடாக இருந்தாலும் பொறுமையாக இருந்து ஸ்லோ அண்ட் ஸ்டெடி அண்ட் விந்த ரேஸுங்கிற மாதிரி சில சில விஷயங்களை பொறுமையாகவும் நிதானமாகவும் வெற்றி கொள்ளக்கூடியவர்களாக கண்டிப்பா மகர ராசிக்காரங்க உருவாகுவாங்க இந்த மகர ராசிக்காரங்க மிகப்பெரிய அளவுல வெற்றி பெறுவதற்கு கால சூழ்நிலை மிகப்பெரிய ஒரு சாய்ஸா கொடுக்கும் திருமணத்திற்கு பிறகு சில பேருக்கு யோகங்கள் மிகப்பெரிய அளவுல நடக்கும் இந்த இடத்துல மகர ராசிக்காரங்க கொண்டு போய் விட்டாங்களா அதுல திறமையாகவும் ஒரு நல்ல செல்வ செழிப்பாகவும் இருக்கக்கூடியவர்களாக கண்டிப்பாக உருவாகுவார்கள் மகர ராசிக்காரங்க கையில இருந்து ஒரு ரூபாய் வாங்கிட்டு போனீங்கன்னா கூட மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை காத்துக்கொண்டு அவங்க நிலையான ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியவர்களாக மகர ராசிக்காரங்க இருப்பாங்க மகர ராசி பொதுவாகவே பாத்தீங்க அப்படின்னா தன்னுடைய வாழ்க்கைக்கு என்ன தேவை அதை மட்டுமே தன்னுடைய வாழ்க்கையாகவே மாற்றிக்கொள்ளக்கூடியவர்களாக இருப்பார்கள் அடுத்தவங்களுக்காகவே உழைப்பாங்க அடுத்தவங்களுக்காகவே நேசத்தை கொட்டுவாங்க அடுத்தவங்களுக்காகவே தன்னை யோசிப்பாங்க அப்படிங்கும் போது தன்னுடைய குடும்பத்துல உள்ளவங்களையும் அரவணைச்சு கூட்டிட்டு போறதுல இவங்களுக்கு மிகப்பெரிய புத்திசாலினும் சொல்லலாம் பாக்கியசாலினும் சொல்லலாம் ரெண்டு விஷயமும் அவங்களுக்கு மகர ராசிக்காரங்கள சொல்லலாம் இப்படி அனைத்து விஷயங்களும் மகர ராசிக்காரங்களுக்கு இந்த குரு பயிற்சியானது குருவானவர் வீட்டிற்குள் வரும்போது என்னென்ன பலன்கள் உங்களுக்கு கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த காணொளி அப்படின்னு சொல்லலாம் மகர ராசி அவிட்ட நட்சத்திரம் இது செவ்வாயோடைய நட்சத்திரம் மொத்த தசா கலங்கள் ஏழு வருடம் என்னுடைய கால்குலேஷனுக்கு ஒரு ஆறு வருஷத்தை எடுத்துக்கிறேன் திசை ஒரு பதினெட்டு வருஷம் ஆறு பிளஸ் பதினெட்டு பதினாலு வருஷத்துக்கு எப்படிப்பட்ட இருபத்தி நாலு வருஷத்துக்கு எப்படிப்பட்ட பலன்கள் நடக்கும் இருபத்தி நாலு வயசுல உள்ள இருக்கிற படிக்கின்ற பள்ளி மாணவர்களுக்கும் கல்லூரி மாணவர்களுக்கும் நல்ல படிப்பீங்க நிறைய சாதனைகளை புரிவீர்கள் ஆனா ராகு அப்படிங்கிறது ஒரு சர்ப கிரகம் அப்படின்னு சொல்லலாம் இது நல்ல யோகத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் உங்களோட ஜாதகத்தில் ராகு நல்ல நிலைமையில் இருக்கிறார் அப்படின்னா கண்டிப்பாக மிகப்பெரிய யோகத்தையும் கொடுக்க அவயோகத்தை கொடுக்க சில சில மாற்று கவலை ரொம்ப கவனமா இருக்கிறது ரொம்ப நல்லது இந்த அஞ்சாம் இடத்துக்கு வருகின்ற குரு வந்து உங்களுக்கு கண்டிப்பாக தந்தையார் வழி பாக்கியத்தை கொடுப்பார் தந்தை வழி சொத்துக்களை கொடுப்பார் தந்தையோடைய ஆதரவு இல்லைன்னா கூட தந்தையை மிகப்பெரிய ஒரு வெற்றிகளை கொடுப்பார் ஓடி போனவனுக்கு ஒன்பதுல குரு அப்படின்னு சொல்லுவாங்க அப்ப ஒன்போதாம் இடத்துல குரு பார்த்தாலுமே அதே போல நான் தான் கொடுப்பார் அப்ப நீங்க ஒரு நாலாம் இடத்துல இருந்த குரு இடம் மாற்றம் பொருள் மாற்றம் இடர் மாற்றம் வீடு மாற்றம் உத்தியோக மாற்றம் தொழில் மாற்றம் அப்படிங்கிறது ஏதாவது நடந்துருக்கு இந்த மாற்றத்தினால் உங்களுக்கு அந்த மாற்றத்து இடத்துல எங்கே இருந்தாலும் சரி நீங்கள் ஒரு ராஜாவாகவே இருப்பீங்க ஏன்னா பூர்வீகம் அப்படிங்கிற சார்ந்த விஷயத்துல குரு வந்து ஒம்போதாம் இடத்துக்கு வரும்போது ஓடி போன ராசாவுக்கு ஒன்போதுல வந்து சென்ற இடமெல்லாம் ராஜா அப்படிங்கிறது மாதிரி இந்த ராஜ யோகத்தை கண்டிப்பாக கொடுக்கும் மிகப்பெரிய அளவுல உங்களுக்கு வெற்றிகளை கொடுக்கும் வெளியூர் போய் வெளிநாடு போய் மிகப்பெரிய அளவுல சாதனை புரிவீர்கள் அதுக்கு முயற்சி பண்ணீங்கன்னா மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு உங்க ராசியை குரு பார்க்கிறாரு அப்படிங்கும் போது ராகு என்னவா உங்களுக்கு மிகப்பெரிய கொடுமையை கொடுத்தாலும் அதை குறைக்க பார்ப்பார் அவயோக திசையாக இருந்தால் யோக திசையாக இருக்கும்போது மிகப்பெரிய ஒரு மனமாற்றத்தை கொடுத்து பிரம்மாண்ட வெற்றியும் கொடுக்க காத்திருக்கிறார் அப்படின்னு சொல்லலாம் இந்த பெயர்ச்சியானது இந்த குரு உங்களுக்கு நல்லபடியான படிப்பு வசதி அப்படிங்கிறதெல்லாம் கொடுப்பார் உத்தியோகத்தில் நல்ல லாபத்தையும் ப்ரொமோஷன்ஸ் அப்படிங்கிற ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் நடக்கும் தொழிலில் மிகப்பெரிய லாபத்தை உங்களுக்கு ஈட்டி கொடுக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை பதினோராம் இடத்தை பார்க்கும்போது மிகப்பெரிய அளவில் உங்களுடைய மூத்த சகோதரர் வழியில நல்ல ஒரு அன்பும் ஆதரவும் கண்டிப்பாக உண்டாகும் அதன் மூலியமாக லாபமும் கிடைக்க பெறுவீர்கள் அப்படின்னு சொல்லலாம் மிகப்பெரிய அளவுல பிரம்மாண்டத்தை கொடுக்கக்கூடிய கொடுக்கக்கூடிய இடமாக கண்டிப்பாக இந்த ராகு திசைங்கிறது அமையும் அடுத்தது குரு திசை இருபத்தி நாலு வயசுல இருந்து நாற்பது வயசு வரைக்கும் இந்த நா இருபத்தி நாலுல இருந்து நாற்பது வயசுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு மேரேஜ் இருக்கிறவங்களுக்கு இந்த அஞ்சாம் குரு கண்டிப்பாக திருமணம் செய்து வைக்கும் ஏன்னா புத்திர பாக்கியத்துல குரு வரும் போது புத்திர பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய இடத்துக்கு திருமணத்தை யோகத்தை பண்ணி கொடுத்து பிறகு புத்திர தோஷமாக இருந்தாலும் சரி புத்திர பாக்கியமே இல்லைன்னாலும் புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய இடத்துக்கு குரு வரும்போது நல்ல புத்திரரை ஈன்றெடுக்கக்கூடிய ஒரு யோக பலன் அப்படிங்கிறது கண்டிப்பா நடக்கும் இதுவரைக்கும் ஐவிஎஃப் ஃபெர்டிலிட்டி அப்படின்னு ட்ரீட்மெண்ட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்க ஆனா ஒண்ணுமே செயல்படலை அப்படின்னா கண்டிப்பா இந்த காலகட்டங்களில் செயல்படக்கூடியதாக இருக்கும் சில நேரத்துல டிசிஷன்ஸ் எல்லாம் நான் தப்பா எடுக்கிறேங்க அப்படின்னு சொல்றவங்களுக்கு இந்த நேரத்துல கரெக்டான டிசிஷன்ஸ் எடுப்பீங்க ஒருத்தருக்கு கடந்த பிறவியை பற்றியும் பிறவியில் அவர் செய்திருக்கக்கூடிய பாவ புண்ணியங்களை பத்தி தெரிஞ்சு கொடுக்கக்கூடிய அந்த அஞ்சாம் இடத்துல குரு வருவது அப்படிங்கிறது அது மட்டும் இல்லாம இந்த பிறவில் அவர் ஏற்படக்கூடிய சுக துக்கங்கள் லாப நஷ்டங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தோஷங்கள் போட்டக்கூடிய துல்லியமா செயல் கூடிய இந்த ஸ்தானம் அப்படிங்கிறது புடம் அப்படின்னு போட்டு மூலம் ஒரு ஆண் ஆண்மைத்தன்மை தன்மை உள்ளவரான்றதுன்னு தெரிஞ்சுக்கக்கூடிய இடம் தான் அந்த ஐந்தாம் இடம் இந்த ஸ்தானத்துல பா குரு வருவதை பூர்வ ஜென்மம் மறுபிறவி துதிர் சொத்துக்கள் பரம்பரை சிறப்பு அனுபவிக்கக்கூடிய சுகங்கள் மனைவி லாபம் தர்ம குணங்கள் அப்படி ஜாதகருடைய முன்னோர்கள் யாருடைய பிரதியாக அவர் பிறந்திருக்கிறார் அப்படிங்கறத சொல்லலாம் அப்படிங்கிறது இந்த குரு ஐந்தாம் இடத்துக்கு வர்றது உடல் அமைப்பை பொறுத்தவரை வயத்துல மேல் பகுதியில முதுகுல அப்படிங்கிறது எல்லாம் சில நல்ல இப்போ பிரச்சனைகள் ஏதாவது இருந்தால் அது சரியா பூர்வ புண்ணியத்துல ஏதாவது ஒரு கிரகங்கள் அதாவது குரு போன்ற கிரகங்கள் அமையும் போது அப்படிங்கிறது சிறப்பான ஒன்று அப்படின்னு சொல்லலாம் நல்ல பிள்ளைகள் பெயர் புகழ் கொடுக்கக்கூடிய ஒரு குழந்தைகளாக இப்ப இருப்பாங்க ஏற்கனவே உங்களுக்கு புத்திரம் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களால மிகுந்த புகழ் அடையக்கூடியதாகவும் ஆன்மீகத்தில் நாட்டம் கொண்டவர்களாகவும் இதிகாச புராணங்கள் சாஸ்திரங்கள் அப்படிங்கிறத நல்ல தேர்ச்சி பெற்றவராகவும் அன்பு நல்ல பண்பு சேர்ந்து பெற்றிருக்கும் அவர்கள் நீதிக்கும் நேர்மைக்கும் முக்கியத்துவம் கொடுத்து வாழக்கூடியவர்களாக கண்டிப்பா இருப்பாங்க எப்படிப்பட்ட நெருக்கடி ஆபத்து ஏற்பட்டாலும் தங்களுடைய புத்தி கூர்மையா தற்காத்துக் கொள்ளக்கூடிய விஷயமாக இந்த குருவானவர் உங்களுக்கு கண்டிப்பா கொடுப்பார் சனி திசை நாற்பது வயசுல இருந்து ஐம்பத்தி ஒன்பது வயசு வரைக்கும் இந்த காலங்களில் திசையானது உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி கொடுக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா மகர ராசிக்காரங்களுக்கு குரு மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு கை கொடுக்குறாரு சனி திசையே இருந்தாலும் இந்த ராசியாக இருக்கும்போது ராசி அதிபதி திசையாகவும் இதே லக்னமாக இருக்கும் இல்லை கும்ப லக்னமாக இருக்கும்போது லக்னாதிபதி திசையாகவும் மிகப்பெரிய அளவில் முன்னேற்றம் அப்படிங்கிறது கொடுக்கும் உங்கள் ஜனன கால ஜாதகத்தில் சனி எங்கே இருக்கிறாரோ அதை பொறுத்தே பலன்கள் அமையும் அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம் சனி திசை பொதுவாகவே கெடுதலை பண்ணுமா அப்படின்னா மகர ராசிக்கும் கும்பராசிக்கும் கெடுதலில்லை பண்ணாது லக்னாதிபதி திசை அப்படிங்கிறது ராசியாதிபதி திசை அப்படிங்கறதுலாம் மிகப்பெரிய வெற்றிகளை கொடுக்கக்கூடியதாக கண்டிப்பாக உருவாகும் மிகப்பெரிய அளவுல தன குடும்ப வாக்குஸ்தானத்துல மிகப்பெரிய ஒரு வெற்றிகளை கொடுக்கக்கூடியதாக தனம் அதிகமா வரும் பொருள் வரும் குடும்பத்துல மகிழ்ச்சி கிடைக்கும் அதே மாதிரி அரசியல்வாதிகளாகும் போது வெற்றி பெறக்கூடிய சூழ்நிலைகள் உண்டாகும் அப்படிங்கறதெல்லாம் இந்த சனி கொடுப்பார் சனி கொடுப்பார் யார் தடுப்பாருங்கிற முறையில கண்டிப்பா சனி உங்களுக்கு அள்ளி கொடுக்க காத்திருக்கிறார் தொழில் வகையில மிகப்பெரிய வெற்றிகளை கொடுப்பார் லாபத்தை சார்ந்த ஒரு சில சொத்து வகை வராம இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த காலகட்டத்துல வரும் யாருடைய சொத்தம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோக பலன்களும் கண்டிப்பா இந்த சனி திசையிலும் ஆனா கொஞ்சம் கவனமும் எச்சரிக்கமும் இருக்கக்கூடிய திசை கொடுக்கல் வாங்கல்ல வம்பு வழக்குகளில் உங்களை தலையிடாமல் வச்சுக்கிறது ரொம்ப நல்லதாக கொடுக்கும் அடுத்தது புதன் திசை ஐம்பத்தி ஒன்பது வயசுல இருந்து வயசு இருக்கும் இந்த புதன் திசையை கடந்து போகும்போது கொஞ்சம் கவனமா கடந்து போகணும் இந்த மகர ராசிக்காரங்க புதன் வந்து உங்களுக்கு நல்லது பண்ணுவாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு அப்படிங்கிறத கொடுப்பார் இருந்தாலும் ராசியில வந்து உங்களுடைய குருவானவர் பார்க்கறதுனால உங்களுக்கு சுபீட்சத்தை கொடுக்கக்கூடிய இடத்துல பார்க்கறது பலம் அப்படிங்கும் மிகப்பெரிய ஒரு கண்டத்துல இருந்தும் மிகப்பெரிய ஒரு பிரச்சனைகள்ல இருந்தா விடுபடக்கூடிய நிறையும் உருவாகும் அப்படிங்கிறது மாற்று இடமல்ல இந்த புதன் திசையில பார்ட்னர்ஷிப்ப நம்புறது லைஃப் நடக்கிறது கொடுக்கல் வாங்கல பிரச்சனைகளை விஷயங்கள்லாம் கண்டிப்பா இருக்கும் இருந்தாலும் குரு பார்வை உங்களை பலப்படுத்தும் அப்படிங்கிறதுல மாற்ற மிகப்பெரிய அளவுல ஒரு சில வெற்றிகளையும் கொடுக்கும் அப்படிங்கிறது அந்த தரிசன உண்மை அப்படின்னு சொல்லலாம் இந்த புதன் திசை உங்களுக்கு நல்லபடியான வாழ்க்கையை உருவாக்கி கொடுத்து மிகப்பெரிய அளவுல தெளிவையும் கொடுக்கும் அடுத்தது கேது திசை எழுபத்தாறு வயசுல இருந்து எண்பத்தி மூணு வயசு வரைக்கும் இந்த கேது திசையில ஒரு சில கொஞ்சம் உடல் அளவுலையும் மனதளவிலையும் ரொம்ப கவனமா இருக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம் இந்த திசையில நீங்க திருக்கோயில்களுக்கு சென்று வணங்கி வருவது மிகப்பெரிய அளவுல ஏற்றத்தை கொடுக்கும் திருப்பாம்புரம் அப்படிங்கிற ஊருக்கும் திரு கீழ்பரும் பள்ளம் அப்படிங்கிற கேது ஸ்தலத்துக்கு சென்று வருவது நல்லதா கொடுக்கும் சுக்கர திசை எண்பத்தி மூணு வயசுல இருந்து நூத்தி மூணு வயசு வரைக்கும் இதை அனுபவிக்க முடியாத ஒரு திசையாக இருந்தாலும் சுக்கரன் நல்ல கல்வி அறிவை பெற்றிருக்கக்கூடிய ராஜதந்திரியாக கூடிய செயல்படக்கூடிய ஒரு மகன் மகளையோ இல்ல பேரம்பேத்தையோ திருப்பி அந்த அவங்களுக்கு கண்டிப்பாக உருவாகும் அதாவது பணம் படைத்தவர்களோடு பழகுறதுக்கு நாட்டம் கொண்டிருப்பவர்கள் நல்ல ஆலோசனை வழங்கக்கூடியவர்களாக நன்மை அடை செய்வார்கள் பூர்வீக சொத்துக்கள் ஏதாவது இருந்ததுன்னா தேவை பணம் கிடைச்சு கொண்டே இருக்கும் சிறு வயதுல இருக்கக்கூடிய உங்களை பேரம் பேத்திகளால் ஒரு சில சந்தோஷங்களும் அன்பும் அப்படிங்கிற ஆதரவும் கண்டிப்பாக உண்டு அப்படின்னு சொல்லலாம் இந்த திசை மிகப்பெரிய யோகத்தை உங்களுடைய குடும்பத்திற்கு கொடுப்பார் அப்படின்னு சொல்றதுக்கு மாற்றுக்கிறதுக்கு இல்லை ஏன்னா கேஎஃப்சியோடைய உடைய ஓனர் அவருக்கு வந்து அறுபது வயசுல சுக்கர திசை வந்த பிறகு உலக அளவில் தன் உடைய கிளைகளை துறந்தார் அப்படிங்கிறதுக்கு அது உண்மையான விஷயம் அந்த விஷயத்தை மகர ராசிக்காரங்களுக்கு சொல்றேன் அறுபது வயதிலும் ஒருத்தருக்கு வந்து யோக பலன்கள் நடந்த அந்த மாதிரி ஒரு சுபிச்சமான பலன்களை கொடுப்பாரு மாற்றுக்கிறதுக்கு இடமல்ல இந்த மகர ராசி அபிட்ட நட்சத்திரத்துக்காரங்களுக்கு செவ்வாய்க்கிழமை தோறும் முருக வழிபாடு அப்படிங்கிறது செவ்வாய் ஹோரையில் பண்ணீங்க அப்படின்னா மிகப்பெரிய வெற்றிகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும் செவ்வாய்கிழமையில ஆறு டு ஏழு மணிக்குள்ள காலையில் நீங்கள் விளக்கேற்றி வழிபடுவது இல்லை அப்படின்னா செவ்வாய்க்கிழமை எட்டு டு ஒன்பது மணிக்கு வீட்டில இருந்து விலக்கேற்றி வழிபட்டு வர்றது மிகப்பெரிய நன்மை கொடுக்கும் குலதெய்வ வழிபாடு வெற்றியை கொடுக்கும் குரு தட்சிணாமூர்த்தியை வணங்கி வருவது அப்படிங்கிறது காசு பணத்துக்கும் உங்களுடைய குழந்தை நாள் வருகின்ற ஒரு சில இடர்பாடுகளுக்கும் அது குரு உட்கார்ந்துருக்க இருந்தாலும் இந்த பெருணாமூர்த்தியை கும்பிடும் போது குரு பகவானை கும்பிடும் போது இல்லை நீங்க சாய்பாபாவுடைய ஷீரடி சாய்பாவுடைய பக்தர்களாக இருந்தால் அதை வழிபட்டு வருவது மிகப்பெரிய ஏற்றத்தை உங்களுக்கு கண்டிப்பாக இந்த கும்பராசி அவிட்ட நட்சத்திரத்துக்காரங்களுக்கு அனைத்து ஐஸ்வர்யங்களும் சகல சௌபாகியங்களும் நிம்மதியும் ஆரோக்கியத்தையும் கொடுக்க வேண்டும் என்ற என் பெருமான் மகாஸ்வரனை வேண்டி வணங்குகின்றேன் வாழ்க வளமுடன் திருச்சிற்றம்பலம்